நெல்லிக்கனிகளில் ஆரஞ்சு பழங்களை விட இருபது மடங்கு அதிக வைட்டமின் சி காணப்படுகிறது. அதிகமான புரதம் உள்ள உணவு சோயாபீன்ஸ் ஆகும். கங்காரு எலி எப்போதும் நீர் அருந்துவது இல்லை. அது தான் உண்ணும் விதையிலிருந்து நீரை பெறுகிறது. வெப்பமண்டல மழைக்காடுகள் உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் காணப்படும் தாவரங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் மருத்துவ குணம் கொண்டதாகும். ஸ்பெர்ம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் ஒரு வகை திடப்பொருளே திமிங்கல புனுகு ஆகும். ஒரு பவுண்டு திமிங்கல புனுகின் விலை அறுபத்தி மூன்றாயிரம் அமெரிக்க டாலர் மதிப்பு ஆகும். இது வாசனை திரவியங்களுக்கு பயன்படுகிறது. கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் உடையது. இச்சத்தை ரொட்டி தயாரித்தல், மது வடித்தல், திராட்சை ரசம் தயாரித்தல், உயிரி எத்தனால் தயாரித்தல் மற்றும் மருத்துவ புரதம் தயாரித்தலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. E N I A C electronic numerical integrator and computer என்பதே முதலாவது கணினி ஆகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுவே பொது பயன்பாட்டிற்கான முதலாவது கணினி ஆகும். உலக அளவில் எண்பது சதவீதம் முருங்கைக்கீரை உற்பத்தி இந்தியாவில்தான் உள்ளது. முருங்கைக்கீரையை சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென் ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இறக்குமதி செய்கின்றன. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் காலா. சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பயணம் செய்கிறது. ஒவ்வொரு வருடமும் நமது உடலில் தொண்ணூத்தெட்டு சதவீத செல்கள் இறந்து புது செல்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. நமது உடலில் ஏறத்தாழ ஏழு பில்லியன் செல்கள் காணப்படுகின்றன. பிஸ்மத் என்பது இயற்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு தனிமம் ஆகும். இதை பிற தனிமங்களுடன் இணைந்து வயிற்றுப்போக்கிற்கு சிகிச்சைக்காக பயன்படுத்தப்படுகிறது. உலகின் பெரிய மற்றும் அதிக எடை உள்ள விதை இரட்டை தேங்காய் ஆகும். இதன் விதை இரண்டு தேங்காய்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து உருவானது போல இருக்கும். இவ்விதை சேசியஸ் என்ற இடத்தில் உள்ள இரண்டு தீவுகளில் மட்டுமே முளைக்கும். ஒரு விதையின் நீளம் பனிரெண்டு அங்குலம், வட்டம் மூன்று அடி, எடை பதினெட்டு கிலோ உள்ளதாக இருக்கும். தாவர உலகின் மிக சிறிய விதைகள் எனப்படுபவை ஆர்கிட் விதைகளாகும். முப்பத்தைந்து மில்லியன் ஆர்கிட் விதைகளின் எடை வெறும் இருபத்தைந்து கிராம் மட்டுமே. சிறுத்தை மணிக்கு எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் வரை ஓடுகிறது. நீர் யானை மனிதனை விட வேகமாக ஓடக்கூடியது. ஆறு கால்களில் நடக்கும் விலங்குகளில் கரப்பான்பூச்சியே வேகமாக ஓடக்கூடியது. அது ஒரு மீட்டர் தூரத்தை கிட்டத்தட்ட ஒரு வினாடியில் கடக்கும். மிக விரைவாக நீந்தும் பாலூட்டியான டால்பின் ஒரு மணி நேரத்தில் முப்பத்தைந்து மைல்கள் வரை நீந்தும்.
அமேசான் காடுகள் உலகின் மிக பெரிய மழைக்காடுகள் ஆகும். இது பிரேசிலில் அமைந்துள்ளது. இதன் பரப்பளவு அறுபது லட்சம் சதுர கிலோமீட்டர் ஆகும். புவி வெப்பமடைதலையும் குறைக்க உதவுகிறது. மேலும் உலகின் இருபது சதவீத ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. இங்கு சுமார் முன்னூற்றி தொண்ணூறு பில்லியன் மரங்கள் உள்ளன. இது பூமியின் நுரையீரல் என அழைக்கப்படுகிறது. இந்திய உணவுக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி சென்னையில் ஏற்படுத்தப்பட்டது. நாடு முழுவதும் பொது விநியோக திட்டத்தின் கீழ் உணவு தானியங்களை வழங்குதல், தேசிய உணவு பாதுகாப்பினை உறுதி செய்யும் வகையில் வழங்கப்பட வேண்டிய மற்றும் வைப்பில் வைத்திருக்க வேண்டிய உணவு தானியங்கள் நிர்வகித்தல் ஆகியவற்றின் இதன் முக்கிய நோக்கமாகும். தற்போது இதன் தலைமையிடம் புதுடெல்லியாக உள்ளது. வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் இந்தியா உலகிலேயே முதலிடத்தில் உள்ளது. கோதுமை மற்றும் நெல் உற்பத்தியில் இந்தியா இரண்டாவது இடத்தில் உள்ளது. இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகரின் தெருக்களில் காணப்படும் குதிரைகளை பராமரிக்க ப்ளூ கிராஸ் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே பதினைஞ்சு அன்று லண்டன் மாநகரின் விக்டோரியா என்னும் இடத்தில் முதலாவது விலங்கு மருத்துவமனை திறக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வியன்னாவில் உள்ள சோகன்பீரம் நகரில் நிறுவப்பட்ட மிருகக்காட்சி சாலையே மிகவும் பழமையான மிருகக்காட்சி சாலையாகும். இந்தியாவில் முதல் மிருகக்காட்சி சாலை ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு பாரக்பூரில் நிறுவப்பட்டது.